அருணகிரிநாதர் திருப்புகழ் பிறவி அற மனக்கவலை தீர. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வரவேணும் முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். நாடா பிறப்பு முடியாதோ வென கருதி நாயே நரற்று மொழி வினையாகிம் நாதா திருச்சபையின் நேராது சித்தமென நாதா திருச்சபையின் நேராது சித்தமென நாலா வகைக்கு முனதருள் வேசி. வாடா மலர்பதமிதாதா எனக்குளறி வாய்வாரி நிற்கும் எனை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வர வேணும். சூடாமணி பிறவை ரூபா கணத்தவரி தோலாசனத்தியுமை அருள்வாளா. தூயாதுதித்தவர்கள் நேயா வெமக்கமிர்த தூயாதுதித்தவர்கள் நேயா வெமக்கமிர்த தோழகடப்ப மலரணிவோனே. ஏடார் குளச்சுருபி ஞானாதனத்தி மிகு மேராள் குரத்தி திருமணவாளா. ஈசாதனி புலிசை வாழ்வே சூரத்திரளை ஈசாதனி புலிசை வார்வே சூரத்திரளை இடேற வைத்த புகழ் பெருமாளே. வரவேணும் முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வாடா மலர்பதவி தாதா எனக்குளறி வாய்வாரி நிற்கும் எனை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாராய் மனக்கவலை தீராய் நினை தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வர வேணும். வரவேணும் முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.